வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழகத்தில் வருகின்ற அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து வாக்காளர் பட்டியல் பெயர் சேர்க்க நான்கு நாட்கள் சிறப்பு முகாம் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆயுத பூஜை மற்றும் தொடர் விடுமுறையை முன்னிட்டு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் வருகின்ற அக்டோபர் ஒன்பது மற்றும் பத்து ஆகிய தேதிகளில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் முதலமைச்சர் கோப்பைக்கான மாநில விளையாட்டுப் போட்டிகள் தொடங்கியது. வருகின்ற அக்டோபர் பதினைந்தாம் தேதி வடகிழக்கு பருவமழை துவங்க வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. திருச்சியில் அமையவுள்ள டைட்டில் பூங்கா கட்டுமான பணிக்கு தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியது. கோவை சூலூர் அருகே இருநூத்தி அறுபது கோடியில் அமையவுள்ள இராணுவ தொழில் பூங்காவிற்கு சுற்றுச்சூழல் அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். கவிஞர் மு மேத்தா அவர்கள் மற்றும் பாடகி சுசீலா அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலைஞர் நினைவு கலைத்துறை வித்தகர் விருதுகளை வழங்கினார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தேசிய ஆசிரியர் விருது பெற்ற ஆசிரியர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். எண்பத்தி மூன்று கோடி ரூபாய் செலவில் முடிவுற்ற பத்தொன்பது திட்டப் பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு இரண்டு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி மூன்று ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஒரு கால பூஜை கோயில்களில் பணிபுரியும் அர்ச்சகர்களின் மகன் மற்றும் மகள்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உதவித்தொகை வழங்கினார். ஓவியம் மற்றும் சிற்பக்கலையில் சாதனை படைத்த ஆறு கலைஞர்களுக்கான தமிழ்நாடு அரசின் கலைச்செம்மல் விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. நவராத்திரி விழாவை ஒட்டி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். கேரள சட்டசபை கூட்டத்தொடர் இன்று தொடங்கி வருகின்ற பதினெட்டாம் தேதி வரை நடைபெற உள்ளது. பொதுமக்களுக்கு வானிலை முன்னெச்சரிக்கை வழங்கும் டி என் அலாட் கைபேசி செயலினை அமைச்சர் K K S S R Ramachandran அவர்கள் நேற்று வெளியிட்டார். கடந்த செப்டம்பர் மாத ஜிஎஸ்டி வசூல் ஒரு லட்சத்தி எழுபத்தி மூன்றாயிரம் கோடியாக உள்ளது என்று ஒன்றிய அரசு தகவல் தெரிவித்துள்ளது. இந்திய விமானப்படை தினத்தை ஒட்டி சென்னை மெரினாவில் நடைபெறும் விமானப்படை வான்வெளி சாகச நிகழ்ச்சியை காண்பதற்காக வருகின்ற அக்டோபர் ஆறாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்னை வருகை தர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மராத்தி, பெங்காலி உட்பட மேற்கண்ட இந்த ஐந்து மொழிகளுக்கு செம்மொழி அந்தஸ்து வழங்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. தமிழ்நாட்டில் பதினான்கு மருத்துவக் கல்லூரிகளுக்கு முதல்வர்களை நியமித்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது.
குலசேகரப்பட்டினம் தசரா விழாவை ஒட்டி இன்று முதல் வருகின்ற பதினாறாம் தேதி வரை சென்னை மற்றும் கோவையில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அறிவித்த திட்டங்களின் பணிகள் அனைத்தும் இந்த ஆண்டிற்குள் தொடங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் எண்பத்தி மூன்றாயிரம் கோடி மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடிக்கல் நாட்டினார். திருத்தணியில் புதிய பேருந்து நிலைய கட்டுமான பணிகளை அமைச்சர் நாசர் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். நவீன பயிற்சி கூடம் மற்றும் ஆய்வுக்கூடத்தினை அமைச்சர் K K S S R Ramachandran அவர்கள் திறந்து வைத்துள்ளார். பதிவுத்துறையில் செப்டம்பர் மாதம் வரை ஆயிரத்தி இருநூத்தி ஒரு கோடி ரூபாய் கூடுதல் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளது என்று அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தெரிவித்துள்ளார். திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் பிரமோற்சவ விழா இன்று தொடங்கி வருகின்ற பனிரெண்டாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திராவிட மாடல் ஆட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிற்கு பின் நாற்பத்தி ஆறு புதிய தொழிற்சாலைகள் திறக்கப்பட்டுள்ளது என்று ஒன்றிய அரசின் புள்ளியியல் அமைச்சக ஆய்வு உறுதி செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சென்னை மாநகராட்சி சார்பில் புதிதாக முப்பத்தி ஆறு படகுகள் வாங்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் மருத்துவமனையிலிருந்து இன்று டிஸ்சார்ஜ் செய்யப்பட உள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊட்டி அருகே உள்ள கல்லட்டி மற்றும் ஏக்குனி மலையில் குறிஞ்சி மலர்கள் பூத்து குலுங்குகின்றன. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் செயலாளராக பிரதீப் யாதவ் அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ முதன்மை தேர்விற்கான இலவச பயிற்சி வகுப்புகள் கோவையில் வருகின்ற அக்டோபர் பத்தாம் தேதி தொடங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நான்கு ஐபிஎஸ் அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.